வணக்கம். இது தமிழருவியின் பிரதான செய்திகள். பிரதான செய்திகள் வாயிலாக இன்றும் தாயகம் மற்றும் சர்வதேச செய்திகள். செய்திகளுக்குள் உங்களை வரவேற்றுக் கொள்ளும் நான் மலரவன். முதலில் தாயக செய்திகள். எதிர்க்கட்சிகளால் முன்வைக்கப்படும் எந்த ஒரு நம்பிக்கையில்லா தீர்மானத்தை கண்டும் அரசாங்கம் அஞ்ச போவதில்லை என அமைச்சரவையின் பேச்சாளர் நலிந்த ஜயதிஸ்ஸ தெரிவித்துள்ளார். பாதுகாப்பு பிரதி அமைச்சருக்கு எதிராக எதிர்க்கட்சி கொண்டு வந்த நம்பிக்கையில்லா தீர்மானத்தை சபாநாயகர் நிராகரித்தார். இந்த நிலையில் மீண்டும் ஒரு நம்பிக்கையில்லா தீர்மானத்தை கொண்டுவர எதிர்க்கட்சிகள் நடவடிக்கை எடுத்து வருவது தொடர்பாக அரசாங்கத்தின் நிலைப்பாடு என்ன என்பது குறித்து வினாவிய போதே அமைச்சர் இதனை தெரிவித்துள்ளார். தாம் கொண்டு வரும் நம்பிக்கையில்லா தீர்மானத்தில் தோல்வி ஏற்படும் என அறிந்திருந்தாலும் எதையாவது செய்வதற்கு எதிர்க்கட்சிகள் முயற்சிக்கின்றன. எனினும் நம்பிக்கையில்லா தீர்மானத்திற்கு அரசாங்கம் அச்சம் அடையாது என்றும் அமைச்சர் குறிப்பிட்டுள்ளார். வெளிநாட்டு வேலைவாய்ப்பு வழங்குவதாக கூறி வயதான பெண்களை சுற்றுலா விசாவில் துபாய்க்கு அனுப்பிய ஒருவரை இலங்கை வெளிநாட்டு வேலைவாய்ப்பு பணியகத்தின் சிறப்பு புலனாய்வு பிரிவு கைது செய்துள்ளது. கோட்டை பகுதியில் நடத்தப்படும் வீட்டு பணிப்பெண் சேவைகள் என்ற நிறுவனத்தின் மூலமே பெண்கள் பலர் சுற்றுலா விசாக்களின் மூலம் தொழில்களுக்கு அனுப்பப்பட்டுள்ளனர். துபாயில் வீட்டு உதவியாளர் வேலைகளை வழங்குவதாக உறுதியளித்து குறித்த நபர் ஐம்பத்தி எட்டு முதல் அறுபது வயதிற்கு உட்பட்ட பெண்களிடம் பணம் வசூலித்ததாக குற்றம் சாட்டப்பட்டுள்ளது. இந்த நிலையில் சுற்றுலா விசாவில் துபாய்க்கு அனுப்பப்பட்ட பெண்ணொருவர் துபாயில் தொழிலை பெற முடியாத நிலையில் நாடு திரும்பிய பின்னரே முகவர் தொடர்பான தகவல் வெளியாகியுள்ளது. விசாவின் போது குறித்த நபர் பல மில்லியன் ரூபாய்களை மோசடி செய்ததாக தெரிய வந்தது. அரசாங்கத்தின் அபிவிருத்தி திட்டங்களில் நன்மைகளை மக்களுக்கு வழங்குவதில் அரசு அதிகாரிகள் ஒரு முக்கிய இடைத்தரகர்களாக தங்களின் பொறுப்பை முறையாக நிறைவேற்ற வேண்டும் என ஜனாதிபதி தெரிவித்துள்ளார். இரத்தினபுரி மாவட்ட செயலகத்தில் நடைபெற்ற விசேட ஒருங்கிணைப்பு குழு கூட்டத்தில் உரையாற்றும் போதே ஜனாதிபதி இதனை தெரிவித்துள்ளார். இங்கு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டுக்கான அபிவிருத்தி திட்டங்கள் மற்றும் அவற்றின் நடைமுறைப்படுத்தலில் உள்ள சிக்கல்கள் குறித்து விரிவாக கலந்துரையாடப்பட்டது. இந்த நிதியாண்டுக்கான அபிவிருத்தி நிதியை திரைசேரிக்கு மீண்டும் கையளிக்க வேண்டாம் என அதிகாரிகளுக்கு ஜனாதிபதி அறிவுறுத்தினார். மேலும் ஹம்பாந்தோட்டை சார்க் கலாச்சார நிலையம் மற்றும் அனுராதபுரம் கேட்போர் கூடம் போன்ற பல கட்டிடங்கள் பராமரிப்பின்றி உள்ளதையும் அவற்றை பராமரிக்க எந்தொரு நிறுவனமும் முன்வராத நிலையையும் அவர் சுட்டிக்காட்டினார். இத்தகைய நிறுவனங்களை தனியார் துறையின் நிர்வாகத்தின் கீழ் கொண்டு வருவது பொருத்தமான அணுகுமுறை எனவும் அவர் தெரிவித்தார். கூட்டத்தில் இரத்தினபுரி மாவட்டத்தில் உள்ள வெள்ளம் மற்றும் மண் சரிவு அபாயங்கள் குறித்து விவாதிக்கப்பட்டது.
மேலும் மாவட்டத்தில் உள்ள பெண்கள் மற்றும் சிறுவர்களுக்கு எதிரான குற்றங்கள் மற்றும் போதைப் பொருள் பரவல் குறித்தும் கேட்டறிந்தார். சுரங்க தொழில் சார்ந்த பிரச்சினைகள், இரத்தினக்கல் மதிப்பு கூட்டல் ஆய்வகம் மற்றும் வணிக நிலையம் அமைக்கும் திட்டம் குறித்தும் கலந்துரையாடப்பட்டதாக தெரிவிக்கப்படுகின்றது. இரண்டாயிரத்தி பத்தொன்பது உயிர்த்த ஞாயிறு தாக்குதல் தொடர்பான ஜனாதிபதி விசாரணை ஆணையகத்தால் அரச புலனாய்வு சேவையின் முன்னாள் பணிப்பாளர் நிலந்த ஜெயவர்தனவுக்கு எதிராக வழங்கப்பட்ட பரிந்துரைகளை செயல்படுத்த உத்தரவிடுமாறு கோரும் மனுவை பரிசீலனைக்கு எடுத்துக்கொள்ள மேல்முறையீட்டு நீதிமன்றம் இணங்கியுள்ளது. இதன் அடிப்படையில் குறித்த மனு மீதான விசாரணையை இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு மார்ச் இருபத்தி நான்காம் திகதியன்று விசாரணைக்கு எடுத்துக்கொள்ள நீதிமன்றம் திகதி நிர்ணயித்துள்ளது. நிலந்த ஜெயவர்தனவுக்கு எதிரான பரிந்துரைகளை நடைமுறைப்படுத்த கோரி சட்டமா அதிபர் மற்றும் காவல்துறை அதிபருக்கு அறிவுறுத்தல்களை வழங்குமாறு கோரியே இந்த நீதி பேராணை மனு தாக்கல் செய்யப்பட்டுள்ளது. இந்த மனுவை சமூக மற்றும் மத மையத்தின் இயக்குனர் அருட்தந்தை ரோகான் சில்வா மற்றும் தாக்குதல்களால் பாதிக்கப்பட்ட சூரஜ் நிலங்க ஆகியோர் தாக்கல் செய்துள்ளனர். முன்னதாக உயிர்த்த ஞாயிறு தாக்குதல்களை விசாரித்த ஜனாதிபதி விசாரணை ஆணையகம் அரச புலனாய்வு சேவைகளின் அப்போதைய தலைவராக இருந்த நிலந்த ஜெயவர்தனவுக்கு எதிராக பல பரிந்துரைகளை வழங்கியதாக மனுதாரர்கள் கூறியுள்ளனர். எனினும் இந்த பரிந்துரைகளை செயல்படுத்த எந்த நடவடிக்கையும் எடுக்கப்படவில்லை என்றும் மனுதாரர்கள் குற்றம் சுமத்தியுள்ளமை இங்கே குறிப்பிடத்தக்கது. மன்னார் நகரசபை பிரிவில் அகழ்வு செய்யப்படுகின்ற கழிவுகளை கொட்டுவதற்கு நிரந்தர இடம் ஒதுக்கி தரும் வரை மாவட்ட செயலகத்திற்கு முன் கழிவுகளுடன் நிறுத்தி வைக்கப்பட்டுள்ள வாகனம் ஒருபோதும் அகற்றப்பட மாட்டாது என மன்னார் நகரசபை முதல்வர் டானியல் வசந்தன் தெரிவித்தார். மன்னார் நகரசபையில் இடம்பெற்ற ஊடக சந்திப்பின் போது அவர் இவ்வாறு தெரிவித்துள்ளார். அவர் மேலும் தெரிவிக்கையில், மன்னார் நகரசபை பிரிவில் அகழப்படுகின்ற கழிவுகளை அகற்றி சேகரிப்பதற்கான ஒரு இடம் இதுவரையில் எமக்கு கிடைக்கவில்லை. இறுதியாக இடம்பெற்ற மாவட்ட ஒருங்கிணைப்பு குழு கூட்டத்தில் இரண்டு வாரத்தில் இடம் ஒதுக்கி வழங்கப்படுவதாக தெரிவிக்கப்பட்டது. ஆனால் இரு மாதங்களாகியும் இடம் ஒதுக்கி தரப்படவில்லை. குறித்த பிரச்சினைக்கு எவ்வித தீர்வும் கிடைக்கவில்லை. சின்னக்கடை வட்டாரத்தில் ஒரு இடத்திலேயே அகலப்படுகின்ற குப்பைகளை கொட்டி வந்தோம். அவ்விடத்தில் பாரிய தொற்று நோய் பரவும் நிலை ஏற்பட்டுள்ளது. அப்பகுதியில் வசிக்கும் மக்கள் பல்வேறு பிரச்சனைகளுக்கு முகம் கொடுக்க வேண்டிய நிலை தற்பொழுது ஏற்பட்டுள்ளது. மக்கள் எதிர்ப்பு தெரிவித்துள்ள நிலையில் அவ்விடத்தில் குப்பை கொட்டுவது உடனடியாக நிறுத்தப்பட்டுள்ளது. மன்னார் நகரசபை பிரிவில் அகழ்வு செய்யப்படுகின்ற குப்பைகளை கொட்ட ஒரு இடம் ஒதுக்கி தருமாறு மாவட்ட செயலாளர், வன ஜீவராசிகள் திணைக்களம், வன பாதுகாப்பு திணைக்களம் ஆகிய திணைக்களங்களிடம் கோரிக்கை விடுத்திருந்தேன். மக்களின் தேவைகளுக்காக இடம் ஒதுக்கி தர முடியாத நிலையில் பறவைகளுக்கும் மிருகங்களுக்கும் இடத்தை ஒதுக்குகின்றார்கள். ஆனால் மன்னார் மக்களின் தேவைக்காக இடம் ஒதுக்க மறுக்கின்றார்கள். குப்பை அகழ்வு செய்வதாலும் கொட்டுவதற்கு இடமில்லாத நிலை காணப்பட்டுள்ளது. இதனால் அகழ்வு செய்யப்பட்ட குப்பைகள் வாகனத்துடன் மன்னார் மாவட்ட செயலகத்திற்கு முன்பாக நிறுத்தி வைக்கப்பட்டுள்ளது.
குப்பை அகழ்வு செய்யப்படவில்லை. நிரந்தர இடம் ஒதுக்கி தரும் வரை மன்னாரில் கழிவு அகற்றல் இடம்பெறாது. இதுவரை இடம் ஒதுக்கி தரவில்லை. மன்னார் மக்களின் தேவைகளுக்காக இரண்டு ஏக்கர் நிலப்பரப்பை வழங்க முடியாத வன பாதுகாப்பு திணைக்களம் மன்னார் மக்களுக்கு இனியும் தேவைதானா என சிந்திக்க வேண்டிய நிலை ஏற்பட்டுள்ளது. நாட்டில் முப்பது வருட யுத்தம் இடம்பெற்று முடிவடைந்து ஒரு அமைதியான சூழல் இந்த மன்னாரில் ஏற்பட்டுள்ள நிலையில் மீண்டும் ஒரு பிரச்சனை ஏற்படுவதற்கு இவன இலாகா மற்றும் பறவைகள் சரணாலயம் போன்றவை காரணமாக அமைய போகிறது. கழிவுகளை கொட்ட நிரந்தர இடம் ஒதுக்கி தரும் வரை மன்னார் மாவட்ட செயலகத்திற்கு முன்னால் கழிவுகளுடன் நிறுத்தி வைக்கப்பட்டுள்ள வாகனங்களை எக்காரணம் கொண்டும் அவ்விடத்திலிருந்து எடுக்க மாட்டோம் என அவர் மேலும் தெரிவித்தார். குறித்த பிரச்சினை குறித்து மன்னார் மாவட்ட அரசாங்க அதிபர் க கனகேஸ்வரன் ஊடகங்களுக்கு கருத்து தெரிவிக்கையில், மன்னார் நகர சபை பிரிவில் கழிவு அகற்றல் பிரச்சினை நீண்ட காலமாக காணப்படுகின்றது. ஏற்கனவே பாப்பாமேட்டை பகுதியில் ஒதுக்கப்பட்ட இடத்தில் மன்னார் நகர சபையினர் தமது பிரிவில் அகழ்வு செய்யப்பட்ட குப்பைகளை கொட்டி வந்தன. குறித்த பகுதியில் கழிவுகளை கொட்டுவதற்கு எதிராக கொழும்பை தளமாக கொண்ட சூழலியல் அமைப்பு மேல்முறை நீதிமன்றத்தில் வழக்கு தொடுத்ததன் காரணமாக குறித்த இடத்தில் தற்பொழுது கழிவுகளை கொட்ட தடை விதிக்கப்பட்டுள்ளது. இதனால் தற்பொழுது மன்னார் நகர சபையினர் அண்மை காலமாக மன்னார் மைய பகுதிகளில் ஒரு இடத்தில் கழிவுகளை கொட்டி வந்தார்கள். ஆனால் குறித்த பகுதிகளில் தொற்று நோய் பரவும் நிலை ஏற்பட்டுள்ளதோடும் சூழல் மாசடையும் நிலையும் ஏற்பட்டுள்ளது. இதனால் பொதுமக்கள் எதிர்ப்பை தெரிவித்தனர். குறித்த கழிவுகள் கொட்டும் இடத்தையும் மூட வேண்டிய நிலை ஏற்பட்டுள்ளது. இதனால் குப்பை கொட்ட இடம் இல்லாத காரணத்தால் மன்னார் நகர சபையினர் கழிவுகளை சேகரித்த வாகனங்களை மாவட்ட செயலகத்திற்கு முன்பாக நிறுத்தியுள்ளனர். தற்பொழுது சேகரிக்கும் கழிவுகளை எங்கே கொட்டுவது என்ற பிரச்சனை எழுந்துள்ளது. கடந்த ஒருங்கிணைப்பு குழு கூட்டத்தில் தீர்மானம் எட்டப்பட்டது. மன்னார் மாவட்டத்தில் கூடுதலான நிலப்பகுதி வன ஜீவராசிகள் திணைக்களம், வன பாதுகாப்பு திணைக்களம் ஆகியவற்றின் கீழ் இருப்பதன் காரணத்தினால் அவர்களுடன் கலந்துரையாடி பொருத்தமான இடத்தை தெரிவு செய்து அடையாளம் கண்டு அவ்விடத்தில் கழிவுகளை கொட்ட தீர்மானிக்கப்பட்ட போதும் கள பரிசோதனையின் போது இணக்கமான நிலை ஏற்படவில்லை. வன பாதுகாப்பு திணைக்களத்தினால் முன்மொழியப்பட்ட இடத்தை நாங்கள் அடையாளம் காண முற்பட்ட போது குறித்த இடம் மாந்தை மேற்கு பிரதேச செயலாளர் பிரிவுக்கு உட்பட்ட இடமாகவும் குறித்த இடம் மக்களுக்கு வழங்க உத்தேசிக்கப்பட்ட இடமாகவும் காணப்படுகின்றமையினால் குறித்த இடம் பொருத்தமற்ற இடமாக காணப்படுகின்றது. இதனால் கழிவுகளை எங்கே கொட்டுவது என்ற பிரச்சினை தற்பொழுது காணப்படுகிறது. குறித்த பிரச்சினை குறித்து பிரதி அமைச்சர் உபாலி சமரசிங்கவின் கவனத்திற்கு கொண்டு செல்லப்பட்டுள்ளது. மேலும் பாராளுமன்ற உறுப்பினர்கள் உள்ளடங்கலாக சகல தரப்பினரின் கவனத்திற்கும் கொண்டு செல்லப்பட்டுள்ளது. இதுவரை தீர்க்கமான முடிவு ஏதும் எட்டப்படவில்லை. தற்பொழுது மன்னார் தள்ளாடி இராணுவ முகாமிற்கு அண்மையில் அமைந்துள்ள ஒரு பகுதி அதில் ஏற்கனவே கழிவுகள் கொட்டப்பட்ட இடமாக காணப்படுகின்றது. குறித்த பகுதி வன ஜீவராசிகள் திணைக்களத்திற்கு அடையாளப்படுத்தப்பட்ட இடமாக உள்ளது. அதைவிட பாப்பாமோட்டைக்கு அருகே உள்ள இடமும் அடையாளம் காணப்பட்டுள்ளது. தற்பொழுது உரிய தரப்பினர் ஊடாக இந்த இடத்தை பயன்படுத்த நடவடிக்கை எடுக்கப்பட்டு வருகின்றது. குறித்த இடங்களை பார்வையிட்டு இணக்கமான முறையில் பயன்படுத்துவதற்கு தீர்மானிக்கப்பட்டுள்ளது. அவ்வாறான இணக்கங்களை பெற்றுக் கொள்ளும் வகையில் நிரந்தரமான குப்பைகளை கொட்ட முடியும். தற்பொழுது மாவட்ட செயலகத்திற்கு முன் கழிவுகளுடன் வாகனங்கள் நிறுத்தப்பட்டுள்ளமையினால் மாவட்ட செயலக வளாகத்தில் துர்நாற்றம் வீசுகிறது. இதனால் தொற்று நோய் ஏற்படக்கூடிய அபாய நிலையும் ஏற்பட்டுள்ளது. எனவே இதற்கான நிரந்தர தீர்வை பெற்றுக் கொடுக்க அனைவரும் முன்வர வேண்டும் என அவர் மேலும் தெரிவித்துள்ளமை இங்கே குறிப்பிடத்தக்கது. நேர்கள் நீங்கள் பார்த்துக் கொண்டிருப்பது தமிழருவியின் பிரதான செய்திகள். பிரதான செய்திகள் வாயிலாக தாயக செய்திகள். இனி தொடர்ந்தும் தமிழருவியில் இடம்பெறுபவை சர்வதேச செய்திகள். இஸ்ரேல் ஹமாஸ் போர் நிறுத்த ஒப்பந்தத்தின் ஒரு பகுதியான பணைய கைதிகளின் பரிமாற்றத்திற்கு பின்னர் அடுத்த கட்ட நடவடிக்கைகள் நிச்சயமற்றதாகியுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இருபது உயிருள்ள இஸ்ரேலிய பணைய கைதிகளும் நூற்றுக்கணக்கான பலஸ்தீன கைதிகளும் தங்கள் குடும்பத்தினருடன் மீண்டும் இணைக்கப்பட்டன. அத்துடன் ஹமாஸால் திருப்பி அனுப்பப்பட்ட நான்கு பணைய கைதிகளின் உடல்களை அடையாளம் கண்டுள்ளதாக இஸ்ரேலும் தெரிவித்துள்ளது. இந்த நிலையில் மேலும் இருபத்தி நாலு பணைய கைதிகளின் உடலங்கள் இன்னமும் ஹமாஸினால் திருப்பி அனுப்பப்படாதமை குறித்து இறந்தவர்களின் குடும்பங்கள் தமது கோபத்தை வெளிப்படுத்தியுள்ளன. இதேவேளை காசாவின் கிழக்கு காசா நகரத்திலும் கான் யூனிஸின் கிழக்கிலும் இரண்டு தனித்தனி சம்பவங்களில் இஸ்ரேலிய துப்பாக்கிச் சூட்டில் ஏழு பேர் கொல்லப்பட்டதாக பலஸ்தீன சிவில் பாதுகாப்பு பிரிவினர் தெரிவித்துள்ளன. இதற்கிடையில் போரை முடிவுக்கு கொண்டு வருவதற்கான தனது திட்டம் குறித்து அடுத்த கட்ட பேச்சுவார்த்தைகள் நடந்து வருவதாக டொனால்ட் ட்ரம்ப் கூறுகிறார். ஆனால் அவை எப்படி, எங்கு, எப்போது மேற்கொள்ளப்படும் என்பது குறித்து இன்னமும் எந்த விவரங்களும் வெளியாகவில்லை என்பது குறிப்பிடத்தக்கது. உக்ரைன் மீது ரஷ்யா மேற்கொண்டு வரும் தாக்குதலை விரைவில் முடிவுக்கு கொண்டு வராவிட்டால் உக்ரைனுக்கு நீண்ட தூர ஏவுகணைகளை அனுப்ப நேரிடும் என்று அமெரிக்கா ஜனாதிபதி டொனால்ட் ட்ரம்ப் ரஷ்யாவை எச்சரித்துள்ளார். நேர்கள் நீங்கள் பார்த்துக் கொண்டிருப்பது தமிழருவியின் பிரதான செய்திகள் வாயிலாக தாயகம் மற்றும் சர்வதேச செய்திகள். தாயகம் மற்றும் சர்வதேச செய்திகள் இத்துடன் நிறைவு பெறுகின்றன. செய்திகள் தொடர்பான உங்கள் கருத்துக்களை கீழே பதிவு செய்யுங்கள். இதுவரை நேரமும் தமிழருவியின் பிரதான செய்திகளோடு இணைந்திருந்த அத்தனை நேர்களுக்கும் நன்றிகளை தெரிவித்துக் கொள்வதோடு மீண்டும் நாளையும் இதே போன்று ஒரு பிரதான செய்திகள் வாயிலாக உங்களை நான் சந்திக்கின்றேன். விடிந்திருக்கின்ற இன்றைய பொழுது உங்கள் எல்லோருக்கும் ஒரு நல்ல பொழுதாக அமைய எல்லாம் வல்ல இறைவனை வேண்டி உங்களிடம் விடைபெறும் நான் என்றும் உங்களுடன் இணைந்திருக்கும் மலரவன். நன்றி, வணக்கம்.